கட்சியை விட்டு வெளியில போனதுக்கப்புறம் மக்களுக்காக வேலை செஞ்சாங்கன்னா எங்களுக்கு அதை பத்தி எந்த சிக்கலுமே இல்லை. கட்சியில தான் நிர்வாக சிக்கல் இருக்கு, கட்சியில தான் பிரச்சனை இருக்குன்றதை நாங்கள் ஒத்துக்குவோம். ஆனா கட்சியிலேருந்து வெளியே போகக்கூடிய நபர்கள் எங்க போறாங்க அப்படின்னா அவங்க யாரை எதிர்த்தாங்களோ அந்த கட்சிக்கே போய் சேர்ந்துடுறாங்க.
இவங்க இந்த நிலத்துல வாழக்கூடிய பூர்வக்குடி மக்கள். இவங்களுக்கு தேவையா இருக்கிறது என்னென்ன, தேவையா இருக்கிற எந்த பொருளையுமே இந்த அரசு தர்றதில்ல, எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றுறது இல்ல. அதற்காக seeman இந்த களத்துல நின்று போராடி கொண்டிருக்கிறார்.
அது காங்கிரஸாக இருக்கட்டும், அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எந்த எல்லா கட்சியுமே வந்து அப்படியான ஒரு வரலாறு இருக்குது. அப்படியான ஒரு வரலாற்று கொ கொண்ட கட்சியோட வெறும் பதினாலு ஆண்டுகளே ஆன ஒரு கட்சி மோதுது அப்படின்னா இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
நடைபாதை இல்லாமல் இருந்துச்சு, தெருவிளக்கு இல்லாமல் இருந்துச்சு, கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு, வீடு இல்லாமல் இருந்துச்சு. அனைத்தையும் அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட பேசி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தேவையான வசதிகளை நாம் தமிழர் கட்சி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
கட்டமைப்பை வந்து இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் நாங்கள் பயணித்த நோக்கம் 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 ஒன்று தான். ஆனால் நாங்கள் பயணித்த திட்டங்கள் வேற இருந்துச்சு, களம் வந்து எங்களுக்கு நாங்கள் எப்படி செழுமைப்படுத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் வேற வேற இருந்துச்சு. ஆனால் இந்த இரு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியமான தேர்தல் அப்படின்றதுனால நாங்கள் வந்து கிளை கட்டமைப்பையும் சார்ந்த வாக்காளர் முகவர்களை வந்து எப்படி போடுறது, ஒவ்வொரு வாக்காளர் முகவர்களுக்கும் பிரித்து ஆட்களுக்கு எப்படி வேலை கொடுக்கறது, நாங்கள் எப்படி பிரித்து வேலை செய்கிறது, எங்களோட வேலையை நாங்கள் எப்படி எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போகிறது, மக்கள்கிட்ட எங்கள் கட்சியை நாங்கள் எப்படி பிரபலப்படு கொண்டு செல்றது, இந்த மாதிரியான கட்டமைப்புகளை வந்து இந்த கலந்தாய்வு மூலியமா வந்து பெரியப்பா சொன்னாங்க. அதன்படி நாங்கள் இருபத்தி ஆறில் கட்டமைப்பை வலிமைப்படுத்தி இருபத்தி ஆறில் வெல்றதுக்கான முயற்சியை வெல்றதுக்கான இடத்துக்கு நாங்கள் நகர்த்துவோம் கட்சியை.
இப்ப மத்த தொகுதியெல்லாம் வந்து பொறுப்பாளர் வெளியேறிருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்வு ஏதாவது இங்க நடந்திருக்கா?
சரிண்ணா. இல்லைண்ணா, இது வரைக்கும் நான் நீல நீலகிரியை சார்ந்த பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் பொறுப்பாளர்கள் அப்படி யாரும் வெளியில போல. பொறுப்பாளர்கள் வெளியில போறாங்க அப்படின்னா அவங்க நாம் தமிழர் கட்சியில எப்படி சொல்றது, கட்சியில நின்றுட்டு அவங்க எதுக்காக நின்னாங்க, மக்களுக்காக வேலை செய்யணும்னு வந்தவங்க கட்சியை விட்டு வெளியில போனதுக்கப்புறம் மக்களுக்காக வேலை செஞ்சாங்கன்னா எங்களுக்கு அதை பத்தி எந்த சிக்கலுமே இல்லை. கட்சியில தான் நிர்வாக சிக்கல் இருக்கு, கட்சியில தான் பிரச்சனை இருக்குன்றதை நாங்கள் ஒத்துக்குவோம். ஆனா கட்சியிலேருந்து வெளியே போகக்கூடிய நபர்கள் எங்க போறாங்க அப்படின்னா அவங்க யாரை எதிர்த்தாங்களோ அந்த கட்சிக்கே போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ அவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா ஒரு பொறுப்பு, இல்லைன்னா ஒரு பதவி, இல்லைன்னா ஒரு வேட்பாளர், அந்த மாதிரியான ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு பொறுப்புக்கான நபர்களா இருக்கிற இருக்கிறவங்க தான் இன்னும் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போறவங்க. ஆனா எங்களுக்கு பொறுப்பு எதுவும் தேவையில்லை, நாங்கள் கட்சிக்கு உறுதியாக பணி செய்கிறோம் அப்படின்றவங்க நிலைச்சி நாம் தமிழர் கட்சியிலே தான் வந்து இருக்கிறாங்க. அதனால வெளியே போகிற நபர்களை நாங்கள் பெருசாக க கருத்தில் கொள்ளலை. நாலு பேர் வெளியில போகிறாங்கன்னா நானூறு பேர் எங்கள் கட்சிக்கு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வெளியில போகிற நபர்களை கருத்தில் கொள்ளாமல் நாங்கள் எப்படி எங்கள் கட்சியை வந்து இன்னும் வலிமைப்படுத்தணும் அப்படின்ற வேலையை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்பு இங்க எப்படி இருக்கு நீலகிரி மாவட்டத்துல?
ஆம், எப்படி சொல்லணும்னா இங்கே நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த அரசியல் கட்சி தலைவர்களோட சீமானை நான் ஒப்பிட தயாராக இல்லை. ஏன்னா சீ மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தன்னோட முன்னோர்கள் வழியாக வந்தவங்களா இருக்காங்க. ஆனால் seeman அவர் வந்து ஒரு தன் தன்னையே த ஒரு தலைவன் கீழே தானா ஒரு தானா இந்த மக்களுக்கான தலைவனா உருவாகி இந்த களத்துல நிற்கிறாரு. அவர் மக்களை அரசியல்படுத்தி மக்களுக்கான அரசியலை செய்கிறாரு. அதுதான் இங்கே ஒரு முக்கியமான இதாக இருக்கு. மாணவர்கள் மத்தியில மக்கள் மத்தியில seeman எப்படி இருக்கிறாரு அப்படின்னா, அவங்களுக்கு மற்றவங்க ஆயிரம் ரூபா, ஐநூறுரூவா, கோட்ரா, கோழி பிரியாணி எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் seeman நாங்கள் உங்களுக்கான அதிகாரத்தை பெற்று தருவோம், உங்களுக்கு இந்த சலுகையெல்லாம் சலுகையெல்லாம் தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வசதிகள்லாம் உங்களுக்காக செய்து தரதில்ல, இந்த ரோடு போட்டு தரதில்ல, மின்சாரம் தரதில்ல. முக்கியமாக இந்த கூடலூர், உதகை, குன்னூர் இங்கே இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்து மலைவாழ் மக்களாக இருக்காங்க. இந்த மலையிலேருந்து மக்களை நகர்ப்புறத்துக்கு நகர்த்துற வேலை இந்த அரசு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இந்த நிலத்துல வாழக்கூடிய பூர்வக்குடி மக்கள், இவங்களுக்கு தேவையா இருக்கிறது என்னென்ன, தேவையா இருக்கிற எந்த பொருளையுமே இந்த அரசு தர்றதில்ல, எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றுறதில்ல. அதற்காக seeman இந்த களத்துல நின்று போராடி கொண்டிருக்கிறார். நாங்களும் அண்ணன் seeman வழியில நின்று என்னென்ன மக்களுக்கு தேவையா இருக்கோ அதை பத்தி மக்கள்கிட்ட நின்று மக்களோட மக்களா நின்று போராடுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு இங்க நாம் தமிழர் கட்சி?
வெற்றிங்கிறது நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு என் மக்கள்கிட்ட போய் எங்களுக்கு நாங்கள் இப்படியாப்பட்ட கொள்கைகளை வச்சுருக்கோம், மக்களுக்கான அரசியலை செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி மக்கள்கிட்ட இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எல்லா தேர்தல்கள்லையும் மக்கள்கிட்ட போய் நாங்கள் இப்படியாப்பட்ட கொள்கைகளை வச்சுருக்கோம், உங்களுக்கான உரிமையை போராடி பெற்று தருவோம் அப்படிங்கிறத பற்றி பேசிக்கொண்டே இருக்கோம், இன்னமும் பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் என் மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகபட்சமான வாக்குகளை எங்களுக்கு தந்தாங்க. இந்த முறையும் அதை விட அதிகபட்சமான வாக்குகளை எங்களுக்கு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்ககிட்ட இருக்கு.
புது புதுசா புதுசு புதுசா கட்சி வருது. இப்ப விஜய் அவர்கள் வேற கட்சி வந்திருக்கு.
ஆமாம்,
ஆஹ் அவர் வரதுனால அண்ணனுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா அந்த இடத்துல?
அதான் நான் சொல்லிட்டேனே, அவங்க வந்து ரசிகர்களை ஓட்டா மாத்துறாங்க. ஆனா seeman அவர்கள் வந்து மக்கள்கிட்ட இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையில அவங்க கூட போராடி இந்த பிரச்சனை நாங்கள் தீர்த்து தருவோம் அப்படின்னு சொல்லி மக்களை அரசியல் படுத்திங்க. மாணவர்களா இருக்கட்டும், இப்போ விஜய் அவர்கள் வந்தாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அவங்க விஜய் வந்தாலும் கூட அந்த ரசிகர்கள் வந்து விஜய்க்கு ஓட்டா மாறுவாங்க. ஆனா seeman கிட்ட இருக்க மாணவர் படை, சீமானுக்கு வாக்கு செலுத்துற மாணவர்கள் வந்து முற்றிலுமா அரசியலுக்குள்ள ஊருவி இதுதான் அரசியல், இந்த அரசியல் மூலமா மக்களுக்கு இப்படியாப்பட்ட சேவைகள்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற அப்படிங்கிறத உணர்ந்து இந்த களத்துல நிக்கிறோம். அப்ப seeman மூலமா சீமானுக்கு வர ஒவ்வொரு ஓட்டுமே அரசியல் புரிதல் உள்ள ஒரு ஓட்டு. இந்த அரசியல் மூலமா இது எல்லாத்தையுமே சாதிக்க முடியும், என் மக்களுக்கான நிலைமையை மாற்ற முடியும், தமிழ்நாட்டோட நிலைமையை மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு அதிகபட்ச ஒரு நோக்கத்தை கொண்ட ஓட்டு தான் சீமானுக்கு வர எல்லா ஓட்டுமே.
நாம் தமிழர் கட்சி கட்டமைப்பு இங்க எப்படி இருக்குது நீலகிரி மாவட்டம்?
நான் இங்கே நல்லா தானே போயிட்டுருக்கு. ஏன்னா ஏற்கனவே அண்ணன் முதல்ல தேர்தலில் வந்து சொன்னார், இந்த கட்டமைப்பில் ரெண்டாக வந்து ரெண்டாக பிரிக்கி பிரித்து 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 அதை வந்து கரெக்டாக கொண்டு வரணும்னு. இப்போ வந்து மறுபடியும் அதை வந்து மாற்றி இப்போ அதை வந்து மறுபடியும் ஒரு புதுசாக கொண்டு கொண்டு வர்றாரு. அதன் வழியில் சூப்பராக தான் போயிட்டுருக்கு. இந்த வாட்டி நம்ம தான் வெல்லுவோன்ற மாதிரி இருபத்தாறில் நம்ம தான் நம்மளுக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
நாம் தமிழர் கட்சி இங்க வந்தா என்ன மாறும்னு நினைக்கிறீங்க சார்? என்னென்ன
எல்லாம் மாறும் சார். மெயினாக விவசாயம் தான் இங்கே. மெயினாக வந்து இங்கே வந்து நீ நீலகிரி பொறுத்தளவுக்கு விவசாயம் தான். விவசாயத்தை நம்பி அதுக்கப்புறம் டூரிஸ்ட்டு. இங்கே விவசாயத்தை நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. கீழேருந்து வந்தவங்களும் பொழைச்சிருக்காங்க, இங்கே இருந்தவங்களும் பொழைச்சிருக்காங்க. அதுக்காக வந்து அவர் விவசாயியாக தான் அவர் நான் பார்க்குறேன். எங்களுக்காக உதவார். நாங்களும் விவசாயம் தான் நம்புகிறோம் நாங்கள்.
விவசாயியாக உதவுவாங்கன்னு நம்புகிறேன். விஜய் அவர்கள் வருகையினால நாம் தமிழர் கட்சி seeman அவர்களுக்கு பாதிப்பு இருக்கும் நிறையான்றாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆனால் அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தனை வந்து நடிக்கிறான்னா அவன் வந்து டிவியில் பார்த்ததோடு அது நல்லாயிருக்கும். அவன் வந்து மறுபடியும் நம்ம நம்மளுக்காக போராடுவான், நம்மளுக்கான தேவைகளை செய்வான் அப்படின்லாம் வந்து பார்க்க முடியாதுண்ணா. அதுக்கு தலைவராக வந்து அது வந்து அது கொள்கை வேணும், கோட்பாடு வேணும், அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். புதுசாக வர்றவங்களாம் எப்படியும் முடியாதுண்ணா, கஷ்டம்தான். ஆனால் ஓட்டு போடுறவங்க இதை பற்றி தெரியலண்ணா.
நீங்க எங்கேருந்து வரீங்க? உங்க ஊரோட கட்டமைப்புலாம் எப்படி இருக்கு?
கூடலூர் சட்டமன்ற தொகுதி, நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் சட்டமன்ற தொகுதி. அது பொதுவாக வந்து எல்லை பகுதி. ஆனாலும் வந்து இப்போ வந்து நம்ம நாம் தமிழர்னா ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள் மத்தியில். ஏன் அப்படின்னா எல்லா தரப்பு மக்கள் பிரச்சனைகளுக்கும் நாம் போராடிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. நாம் தமிழர் கட்சினா ஒரு நேர்மை, அவங்க வந்து சரியாக பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் கட்டமைப்பு மிகச்சிறப்பாக போயிட்டுருக்கு. மற்ற எல்லாம் சொல்லுவாங்க, பிற மொழி பேசுகிறவங்க மொழி வழி தேசிய இனங்களை ஆதரித்து நம்ம நிற்கிறோம், ஆனால் அந்த மக்கள்கிட்ட அது போய் சேரலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மக்களும் நம்ம நம்பி நிற்கிற சூழல் இன்னைக்கு வந்து கூடலூரில் வெட்ட வெளிச்சமாக உருவாயிருக்கு. அதில் வந்து ரொம்ப நாம் தமிழர் கட்சி வந்து அதை கொண்டு போய் சேர்த்துருக்கோம் கூடலூரில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எந்த அளவு ஜெயிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து இந்த இது எல்லா தேர்தலை விட மாற்றாக இருக்கும்னு தான் நான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அதில் வந்து நமக்கு வந்து அதிகப்படியான எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. எல்லாம் சொல்லலாம், புதிய இப்போ வந்து விஜயோட கட்சி வந்திருக்கு, பாஜக வலுவாக இருக்குது, எல்லாமே சொல்லலாம். ஆனால் எல்லா கட்சிக்கும் மாற்றா நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து போகிற நான் தம்பி எல்லாம் சொல்கிறாங்க. எந்த இதை வந்து இப்போ மாநாட்டுக்கு போன எத்தனோ தம்பிங்க அழைச்சி வந்து பதிவு செய்கிறாங்க. ஆனால் நான் மாநாட்டுக்கு ஒரு தம்பி யாரோ கூப்பிட்டா அது போயிட்டு வந்தேன், நீங்கள் என்னை தவறாக நினச்சிக்காதீங்கன்னா நான் வந்து கட்சியிலேயே தான் இருக்கேன், நான் கட்சி வேலை செய்கிறேங்கன்னா எதுனாலும் அலைங்கன்னா வந்துடுறேன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தான் வந்து கட்சி. அதாவது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சினா நம்ம வைக்கிற கொள்கை நிலைப்பாடு வேற, மற்ற கட்சிகள் வைக்கிற கொள்கை நிலைப்பாடு வேற.
மற்ற தொகுதியெல்லாம் இப்போ வந்து பொறுப்பாளர் வெளியேறி இருக்காங்க. இது போல இந்த ஏரியாவில் யாருன்னா அப்படி வெளியேறி இருக்காங்களா, இல்லை நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை, வெளியேறது அப்படின்றது வந்து அவங்கவுங்க அந்த அவங்கவுங்க இருப்பை தீர்மானிச்சுக்கிறாங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இன்றைக்கி கலந்தாய்வு பார்த்துருப்பீங்க, கோ கோத்தகிரியில் நடந்துச்சு. பொதுவாக மலை மாவட்டங்களில் பெரிய அளவில் வந்து மக்கள் வந்து கூலி வேலைக்கு போகிறவங்க தான் இங்கே வந்து பெரு பெரும்பான்மையாக. பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறவங்களும் அது அதிகப்படியே இல்லை, மிக குறைவாக இருப்போம். அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா அதுலேயும் வந்து மக்கள் வந்து பேர் ஆதரவோடு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறதே இங்கே வந்து கட்சி மேலே வச்சிருக்க நம்பிக்கையை காட்டுது. அதில் இது ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. என்ன அப்படின்னா அண்ணன் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்துவார். நீங்கள் வந்து இன்றைக்கும் அண்ணன் அதை சொன்னார், அவங்கவுங்க தேவைக்கான இது வந்து வந்து நிற்பாங்க, அது வந்து அவங்க முடிஞ்சிருச்சுன்னா கிளம்பிடுவாங்க, எதிர்பார்ப்போடு வர யாருமே இங்கே நிற்க மாட்டாங்கங்கிறது தான் இதோட இது.
ஆனா நீங்க எங்கேருந்து வரீங்க? இந்த தொகுதியோட கட்டமைப்பு எப்படி இருக்கு?
வணக்கம், கூடலூர் மேற்கு ஒன்றியத்துலேருந்து வரேன் நான். இப்போது இரு கட்சிகளும் செய்யாத ஒரு வேலை திட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சி எங்களோட பகுதியில் செஞ்சு வச்சுருக்கோம். என்னென்னா நடைபாதைகளும் சரி, அடிப்படை அத்தியாவசிய வசதி கூட இல்லாதவங்களுக்கு குடிநீர் இல்லாமல் இருந்துச்சு, நடைபாதை இல்லாமல் இருந்துச்சு, தெருவிளக்கு இல்லாமல் இருந்துச்சு, கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு, வீடு இல்லாமல் இருந்துச்சு. அனைத்தையும் அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட பேசி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தேவையான வசதிகளை நாம் தமிழர் கட்சி செஞ்சு கொடுத்துருக்கோம். அதனால் உறுதியாக சொல்கிறோம், அடுத்து வர தேர்தலில் நாங்கள் வெல்றதுக்கு தொண்ணூறு சதவீதமான வாய்ப்புகள் இருக்குது.
வேற என்னென்ன பண்ணானா அந்த தொகுதியோட கட்டமைப்பு இன்னும் ப- பலப்படும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் இப்போ அண்ணன் இப்போ எங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லி சொன்னது போல் இன்னமும் அண்ணன் சொன்ன மாதிரியே இன்னும் கொஞ்சம் செயல்பாடுகள்லாம் இருக்குது. அந்த செயல்பாடுகளை இன்னும் கொஞ்சம் செஞ்சோம்னா இன்னும் விரிவாக இன்னும் தோய்வு இல்லாமல் கூடிய விரைவில் வெற்றியை இலக்காக கொண்டு நாங்கள் செயல்படுவோம்.
இப்போ மற்ற தொகுதியில பாத்தீங்கன்னா பொறுப்பாளர் வெளியேறி இருக்காங்க. உங்க தொகுதியில அந்த மாதிரி ஏதாவது நிகழ்வு நடந்திருக்கா? இல்ல
பொறுப்பாளர் வெளியேறி இருக்காங்கன்னா ஒரு குறைகளை சொல்கிற டைமில் நான் அதை தாங்க முடியாமல் அதற்காகத்தான் போகிறாங்களே தவிர அதை நம்ம நம்ம குடும்பம்னு சேர்ந்து நின்றுருந்தாங்கன்னா இந்த இவங்க வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கும் அந்த இடத்துல.
இப்போ பாத்தீங்கன்னா அஞ்சு விஜய் வேற வந்திருக்காரு, அதனால ஓட்டு பிரியுமா உங்க இந்த ஏரியாவில் ஏதாவது?
இந்த இதை தான் நானும் எதிர்பார்த்தேன். விஜய் வந்திருக்காரு அப்படின்னா அவர் வந்து ரசிகர் மூலியமாக தான் போயிருக்காங்களே தவிர அரசியலை பற்றி என்னான்னு தெரியாதமையே இப்போ வந்து இறங்கிட்டு அவங்க ஒரு செயல்பாடை காமிக்கிறாங்க. செயல்பாடு இருந்தாலும் அவங்க செய்கிறதோட நாங்கள் அதிகமாக செஞ்சுருக்கோம்.
ஒரு கட்சியினுடைய ஆணிவேருங்கிறது வந்து கிளை கிளை சார்ந்த வேலைகள் தான். எல்லா கட்சிக்குமே அது பொருந்தும், அது நாம் தமிழ் கட்சிக்கும் பொருந்தும். இந்த வேலையை வந்து எப்படி முன்னெடுக்கிறது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு அண்ணன் செந்தமிழன் seeman வந்து நமக்கு வந்து வகுப்பெடுத்தாங்க. வகுப்பில் வந்து பல விடயங்களை வந்து பேசியிருக்காங்க. எப்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடியை வந்து எப்படி கட்டமைக்கிறது, எப்படி நிர்வாகிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதுலேருந்து எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நாம் எந்த மாதிரியான வேலையை வந்து முன்னெடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து மிகச்சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு விடயம் என்னென்னா, நாம் தமிழ் கட்சி வந்து பதிமூணு பதினாலு ஆண்டுகளில் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தான் தேர்தல் பாதைக்கு வந்து நம்ம வந்தோம். தேர்தல் தே தேர்தல்லே வந்து முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் போட்டியிடவே தொடங்கினோம். ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ஆண்டு கால அரசியல் கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அது காங்கிரஸாக இருக்கட்டும், அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எந்த எல்லா கட்சியுமே வந்து அப்படியான ஒரு வரலாறு இருக்குது. அப்படியான ஒரு வரலாற்று கொண்ட கட்சியோட வெறும் பதினாலு ஆண்டுகளே ஆன ஒரு கட்சி மோதுது அப்படின்னா இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த கட்சியினுடைய தத்துவமும் இந்த கட்சியினுடைய கொள்கையும் எளிய மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழ் கட்சியினுடைய தத்துவம். அதுதான் அதனுடைய வேலை திட்டமும். அப்போ இந் இது எடுத்துகிட்டு போகிறதனுடைய ஊடாக மக்களுடைய இன்னல்களையும் மக்களுடைய சிக்கல்களையும் தீர்க்க முடியும் அப்படின்னு நாம் தமிழ் கட்சி ரொம்ப அறுதி உறுதியிட்டு சொல்ல முடியும், உறுதியாக நம்புது. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க நிர்வாகிகள் வந்து மிகச்சிறப்பான வகுப்பெடுத்திருக்காங்க அண்ணன். அந்த வகுப்பெடுத்ததின் மூலமாக வருங்காலங்களில் வந்து அது மாதிரியான ஒரு கட்டமைப்பை மிகச்சிறப்பாக நீலமலை மாவட்டத்தில் வந்து நாங்கள் ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற அந்த உறுதி எங்களுக்குள்ளார இருக்குது. நன்றி, வணக்கம்.